சஷ்டிகை நோக்க சரவண பவனார் சிஷ்டரு குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பண்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட.
ஆஹா சார், அதாவது உங்களை பாட வச்சு நாங்கள் கேட்டுட்டே இருப்போம். நீங்க பாடினீங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப அருமையா இருக்கு. shasti kavacham பாடுறதுனால என்ன மாதிரி பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி நீங்க சொல்லுங்க.
நிச்சயமா shasti kavacham பாடுறதால வந்து நமக்கு வந்து முருகன் வந்து கவசம் போல நம்ம வந்து பாதுகாக்கிறாரு.
பாதுகாப்பு
அது இல்லாமல் நம்மோட கண்ணீர், நம் கவலைகள், நமக்கு எதிரிகள் யாராக இருந்தாங்கன்னா வந்து அவங்கக்கிட்ட நம்ம பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்லிகிட்டே போகலாம். shasti kavacham வந்து நமக்கு வந்து ஒரு அரணா வந்து நம்மளை வந்து பாதுகாக்குது, நம்மையும் நம் குடும்பத்தாரையும். கந்த சஷ்டி கவசத்தை எப்போனாலும் பாடலாம், எப்போனாலும் கேட்கலாம். முருகர் நம்ம கூடவே இருப்பார். நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம உடல் உறுப்புகள் இருக்கு இல்லையா, ஒவ்வொருத்தையும் என்னை காக்கணும் முருகான்னு சொல்லியிருக்காங்க. சூரபத்மனை அழித்து தர்மத்தை நிலை நாட்டிய நாள் முருகப்பெருமான் அவர்கள். பாவம் நிவாரணம், குழந்தை பாக்கியம்லாம் பெறத்துக்காக இந்த சஷ்டி விரதம் வந்து கடைபிடிக்கிறாங்கம்மா.
கடைபிடிக்கணும்.
முருகன் வந்து நம்ம கூடவே இருந்து சஷ்டி விரதம் நம்ம மனப்பூர்த்தியாக செஞ்சோம்னா நிச்சயமாக வந்து நம்ம கூடவே இருந்து நமக்கு வந்து அருள் வாளிப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாமா. வெற்றிவேல் முருகனுக்கு அருள்கிறார்.